என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீர் தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் நீர் தகப்பனானீரே. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீர் தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் நீர் தகப்பனானீரே. என் அம்மாவும் நீரே, எனக்கு அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் அம்மாவும் நீரே, எனக்கு அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம், இந்த மனமகிழ்ச்சி நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிறார் வார்த்தை ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஒளியை படைத்து இருளையும் உண்டாக்கினேன், சமாதானத்தை படைத்து தீங்கையும் உண்டாக்குகிறவர் நானே, கர்த்தராகிய நானே இவைகளெல்லாம் செய்கிறவர்.
இந்த பகுதியில் பார்த்தோன்னா, ஒளியை படைத்து இருளையும் உண்டாக்கினேன், சமாதானத்தை படைத்து தீங்கையும் உண்டாக்குறவர் நானே அப்படிங்கிறார். கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, ஒளியையும் அவர் தான் உண்டாக்குதாரு, இருளையும் அவர் தான் உண்டாக்குதாரு. ஒளி அப்படின்னாலே அது ஒரு வெளிச்சம், அது ஒரு மனமகிழ்ச்சி. இருள் அப்படின்னாலே அது ஒரு இருளான சூழ்நிலை, கஷ்டமான சூழ்நிலை. அப்படின்னா இது எல்லாத்தையும் உண்டாக்குறவர் நான் தான் அப்படிங்கிறார். ஒளியும் இருளும் ஒன்றுக்கொன்று எதிரெதிரானது, எதிரான காரியங்கள் தான். ஆனாலும் கூட கர்த்தர் அதை அனுமதிக்கிறார். சமாதானத்தை படைத்து தீங்கை உண்டாக்குறவர் நானே. சமாதானம், சமாதானம்னா ஒரு அமைதி, ஒரு திருப்தி, இந்த மாதிரியான ஒரு நிலைமை. அதையும் படைச்சிட்டு தீங்கையும் உண்டாக்குறவர் நானே அப்படிங்கிறார். சமாதான குலைச்சல், அப்புறம் நமக்கு நிம்மதி இல்லாமல் போகிறது, இதெல்லாம் தீங்கு. ரெண்டு காரியங்களையும் ஆண்டவர் என்ன சார் அனுமதிக்கிறார். ரெண்டையும் நான் தான் உருவாக்கின உண்டாக்குனேன் அப்படிங்கிறார். கர்த்தராகிய நானே இவைகளெல்லாம் செய்கிறவர் அப்படிங்கிறார். நான் தான் இதெல்லாம் செய்கிறேன் அப்படிங்கிறார். அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா நிறைய நேரங்களில் சந்தோஷமும் இருக்குது, தூக்கமும் வரும், சமாதானம் இருக்கும், அங்கே தீங்கு வரும். இப்படியான காரியங்களை ஏன் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அனுமதிக்கிறார்? நான் தான் இதெல்லாம் செய்கிறேன் அப்படிங்கிறார். எதுக்காக அப்படி அவர் அதை செய்ய இடம் கொடுக்கிறார் அப்படின்னா, நாம் கர்த்தரை பற்றி அறிந்து கொள்வதற்கு தான். அவர் தான் எல்லாம் செய்கிறவர் என்று சொல்லி அவரை பற்றி அறிந்து கொள்ள. அதுக்கு முந்தின வசனங்களும் கூட, நானே கர்த்தர், வேறு ஒருவரும் இல்லை, என்னை தவிர தேவன் இல்லை, என்னை தவிர ஒருவரும் இல்லை என்று சூரியன் உதிக்கிற திசையிலும் அது அஸ்தமிக்கிற திசையிலும் அறியப்படும்படிக்கு நீ என்னை அறியாதிருந்தும் நான் உனக்கு இடைக்கட்டு கட்டினேன். நானே கர்த்தர், வேறு ஒருவர் இல்லை. இதை அறிஞ்சு கொள்ளத்தான் அவர் இந்த காரியங்களை அனுமதிக்கிறார். அவர் தான் கர்த்தர், அவரால் தான் எல்லாம் செய்ய முடியும், அவர் தான் எல்லாத்துக்கும் எல்லாமானவர், சர்வ வல்லவரே அவர் தான். ஒளியை படைச்சவர் அவர் தான், இருளை படைச்சவர் அவர் தான், சமாதானத்தை படைச்சவர் அவர் தான், தீங்கை படைச்சவர் அவர் தான். அதனால் நாம் வந்து இதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு பொறுமையோடு அவரை துதிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் அனுமதிக்கிறாரு. யோபுடைய வாழ்க்கையை பார்த்தோம் அப்படின்னா, யோபுக்கு வந்து ஏகப்பட்ட வசதிகள், ஏகப்பட்ட ஆசீர்வாதங்கள் எல்லாம் இருந்துச்சு. இப்போ பிள்ளைகள் பத்து பேர் இருந்தாங்க, எல்லாம் சம்பூர்ணமாக இருந்துச்சு. ஆனால் ஒரு நாள் எல்லாத்தையும் ஆண்டவர் செஞ்சார். அனுமதியோடு, ஆண்டவர் அனுமதியோடு சாத்தான் எல்லாத்தையும் என்ன செய்தான், அவன் அவ்வளவையும் அழிச்சு போட்டான். ஆனாலும் கூட அவனுடைய உயிரை தொடக்கூடாது, ஜீவனை தொடக்கூடாதுன்னு ஆண்டவர் கட்டளையிட்டுருவார். அதனால் கடைசி என்னாச்சு அப்படின்னா, அவன் வந்து எந்த அளவுக்கு சிறுமைப்பட்டானோ அந்த அளவுக்கு சிறுமைப்பட்டான். ஆனால் அந்த அளவுக்கு ஆண்டவர் அவனை ரெண்டு மடங்காக என்ன செய்தார், ஆசீர்வதித்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். இதில் அவன் என்ன அறிஞ்சுக்கிட்டான், கர்த்தராகிய நான் தான் இதையெல்லாம் செய்தவன் அப்படின்னு அவன் அறிஞ்சுக்கிட்டான். ஆனால் அந்த சூழ்நிலையிலையும் அவன் என்ன என்ன செய்யலை, மறுதளிக்கலை அப்படிங்கிறத ஆண்டவர் சொல்வார்.
என் தாசனாகி யோபு அப்படிம்பாரு. யோபு வந்து என் தாசன் அப்படின்னு சொல்லுவார். தாசன்னால என்ன அர்த்தம்னா பிரியமானவன்னு அர்த்தம். என் தாசனாகி யோபு அப்படிம்பாரு. அந்த அளவுக்கு யோபு கஷ்டங்கள் அடைந்தாலும் கூட கர்த்தரையே பற்றி பிடித்து கொண்டான். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு சோஸ்திரம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு திட மனதோடு அவன் காணப்பட்டதுனால தான் ஆண்டவர் வந்து என்ன செய்றார், ஆசீர்வாதத்தை ரெண்டு மடங்காக கொடுத்தாரு. அவனுடைய அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில அவனுடைய தன் நண்பர்களுக்காக ஜெபிச்சான். அப்படி ஜெபிக்கும் போது ஆண்டவர் என்ன செய்றார், அவனை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அதனால இதெல்லாம் அனுமதிக்கிறவர் நம்மை உருவாக்குவதற்கு தான், உண்டாக்குவதற்கு தான், நம்மை புதிதாக மாற்றுவதற்கு தான். அதான் சொல்றாரு, தீயையும் ஒளியையும் படைத்து இருளையும் உண்டாக்கினேன், சமாதானத்தையும் படைத்தேன், தீங்கையும் உண்டாக்கினேன் கர்த்தர் நான் தான். கர்த்தராகிய நானே இவைகளெல்லாம் செய்கிறவர். இதை நீங்க அறிஞ்சுக்கங்க, நான் தான் இதெல்லாம் செய்தேன். இப்போ நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும் எந்த ஒரு காரியமும் அவருடைய அனுமதியோடு தான் வரும். அவர் இல்லாமல் ஒன்றுமே இல்லை. அதை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். ஆனால் நம்முடைய விசுவாசத்தை மட்டும் என்ன செய்யக்கூடாது, விட்டுறக்கூடாது. யோபு போல அவிசுவாச வார்த்தைகளை, யோபு போல எந்த சூழ்நிலையிலும் அவிசுவாச வார்த்தைகளை பேசாமல் விசுவாச வார்த்தைகளையே பேச நாம் கற்றுக்கொள்ளும் போது ஆண்டவர் இதையெல்லாம் அனுமதிக்கிற ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதத்தை அனுமதித்து எப்படி யோபுவை ரெண்டு மடங்காக உயர்த்தினாரோ அதே போல நம்மையும் உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். ஆமென். ஒளியாய் வந்தீர், வழியை தந்தீர், உமக்கு நன்றி ஐயா. ஒளியாய் வந்தீர், வழியை தந்தீர், உமக்கு நன்றி ஐயா. அழிவில் நின்று பாதுகாத்தீர், உமக்கு நன்றி ஐயா. அழிவில் நின்று பாதுகாத்தீர், உமக்கு நன்றி ஐயா. அப்பாவை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நேரத்தில் ஆண்டவரே, ஒளியை படைத்து இருளையும் உண்டாக்கினேன், சமாதானத்தை படைத்து தீங்கையும் உண்டாக்கிறவர் நானே, நான் தான் உங்களுக்கு இதெல்லாம் ஏற்படுத்தினேன் அப்படின்னு சொல்லி உம்முடைய வல்லமையான காரியங்களை நாங்கள் அறிந்து கொள்ளும்படியாக செய்தீங்களே, அதற்காக நன்றி. தொடர்ந்து நாங்கள் இன்னும் உம்மை உறுதியாக பிடித்துக்கொள்ள எங்களை பக்குவப்படுத்துங்க. யோபுவை போல பொறுமையோடு சகிக்க பலனை தாங்க. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம்.